Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ இன்ட்ரோவில் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் கார்த்திகையில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. கார்த்திகையில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மறந்தும் இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா பெரிய சிக்கல்கள் வந்து ஏற்படும். பெரிய சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க நாளை வெள்ளிக்கிழமை என்ன செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக பெண்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நாளை வெள்ளிக்கிழமை எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக நாட்கள் பல இருந்தாலும் மிக சிறப்பான நாட்களாக கருதப்படுவது வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை என்றாவே ஒரு மங்களகரமான நாள் என்று முத்திரை குத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லார்களுக்குமே வெள்ளிக்கிழமைனாவே அது ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. அதனால் வெள்ளிக்கிழமை வந்து பூஜை புனஸ்காரங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து செய்யப்படும். வெள்ளிக்கிழமை மட்டும் வீடு வாசல்லாம் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும், விளக்கேற்றி மங்களகரமான ஒளிபரப்பு பாடல்கள் செய்து வீடே மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் வெள்ளிக்கிழமை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே வெள்ளிக்கிழமையை சாதாரணமாக நாளாக கடந்து செல்கிறோம். சாதாரணமான நாளாக கடந்து சென்றாலும் வெள்ளிக்கிழமைக்கு இருக்கக்கூடிய சில சிறப்புகளை தெரிஞ்சு மறந்து இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செய்ததுனால தான் பெரிய சிக்கல்கள் ஏற்படுது. அந்த சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க என்ன செய்யக்கூடாதுங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமையில கடன் கொடுக்கறது, கடன் வாங்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது ஏன் இந்த நாளில் செய்கிறது, வீட்டில் செல்வத்தை கெடுக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்வத்தை கெடுக்கும். அதனால் நாளை வெள்ளிக்கிழமை கடன் கொடுக்கக்கூடாது. அட் the same time நீங்களும் கடன் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, இதற்கான காரணம் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதற்கான காரணம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கும் உகந்த நாட்களாக கருதப்படுது. நாம் வணங்கக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களுமே நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பதோடு அவைகள் நமது வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கு அருள் புரியுறாங்க.
இந்த காரணத்தினால தான் இந்த தினம் வரக்கூடிய நாளில் பணப்பெட்டியிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்வதையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லப்படுது. இல்லையெனில் நீங்கள் அதை மீறி ஏதாவது பணம் கொடுக்கறத அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து செல்வ வளங்களும் உங்களை விட்டு சென்றுவிடு என்பது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமையில பணம் கொடுக்கக்கூடாது. பணப்பெட்டியிலேருந்து பணத்தை எடுத்து செலவும் வந்து பண்ணக்கூடாது. செலவு தங்கம் வாங்குறேன் அந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா ஓகே. தங்கம் வாங்குறதுக்கு பல்ல வேறு ஏதாவது வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் வாங்குறனாலும் ஓகே. மற்றபடி அனாவசிய செலவுகள் வந்து செய்யக்கூடாது. அது நீங்கள் செய்தீங்கன்னா தொடச்சிக்கிட்டே போகும். ஸோ காரணம் என்னங்கிறத சொல்லிட்டேன். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கு உகந்த நாட்களாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளில் பணம் கொடுக்கறது வேண்டாம் என்பதை உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். அதுவும் வெள்ளிக்கிழமை நீங்கள் கடனாக ஒரு காசை வாங்கினீங்கன்னா கடன் மேலும் மேலும் அதிகரிக்குமோ தவிர குறையாது. அதனால் வெள்ளிக்கிழமை கடனாக பணமும் சரி பொருளும் சரி வாங்க வேண்டாம். இது நாளை நாள் கண்டிப்பாக பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் நாளை நாள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் வெள்ளிக்கிழமையில் சில செய்ய வேண்டியவை இருக்குது என்று சொல்லப்படுது. அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து பெண்கள் நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டியது என்னங்கிறத நோட் பண்ணி கண்டிப்பாக இதை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்ன செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி திருமகால வழிபாடு வந்து செய்ய வேண்டும். குத்து விளக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விளக்காக சொல்லப்படுது. நம்மளுடைய எல்லார் வீடுகள்லேயும் மெயினாக இருக்கக்கூடிய விளக்குல குத்து விளக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த குத்து விளக்குல மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கேற்றி நாளை நாள் பூஜரையில் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் திருமகள் வீட்டுக்கு வருவதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. அப்புறம் நாளை நாள் பிரம்ம முகூர்த்தம் எனப்படக்கூடிய அதிகாலை நான்கு ஐந்து மணி நேரத்தில் படுக்கை விட்டு எழுந்திருக்க வேண்டும். நாளை ஒரு நாள் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணும். அப்புறம் உங்கள் வீட்டில் செல்வதும் எப்போதும் நிலைத்து இருக்க வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். வெள்ளை புறாக்கள் வளர்க்க முடியினாலும் வெள்ளை புறாக்கள் எங்கேயாவது தென்பட்டதுன்னா அதுக்கு நாலு நாள் இறைச்சி ஏதாவது வந்து போடலாம், அதாவது உணவு ஏதாவது போடலாம். அப்புறம் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்க நாளை நாள் சங்கு, நெல்லிக்காய், பசுவின் சாணம், ஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் ஆகியவற்றெல்லாம் வீட்டில் நாளை நாள் வைத்திருக்க வேண்டும். நாளை நாள் பாசிட்டிவாக தான் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போ வெள்ளிக்கிழமை நான் சொன்ன இந்த செய்ய வேண்டிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக நாளை நாள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியுடைய அருள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். அதனால் நாளை வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நேரம் செய்ய வேண்டியதை சொல்லிட்டேன். இப்போ செய்யக்கூடாதவை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா செய்யக்கூடாத சில விஷயங்களை செய்யறதுனால தான் வெள்ளிக்கிழமை நமக்கு தரித்திரமே பிடிக்குது. அதனால் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சு அதை நாளை நாள் செய்யாமல் இருங்க. வாங்க என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் நாளை நாள் வாசப்படியில் நின்று கொடுக்காம நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வாசல் படிக்கு உள்ளே அல்லது கீழே இறங்கி தான் வந்து கொடுக்கணும், வாங்கணும். நாளை நாள் செய்யக்கூடாததில் இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குத்து விளக்க நாளை நாள் தானமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கக்கூடாது. அதை விட வீட்டில் ஏற்றக்கூடிய குத்து விளக்கு தானாக அணையக்கூடாது, ஊதியும் அணைக்கக்கூடாது, புஷ்பத்தால் மட்டும்தான் அணைக்கணும். அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள வாசற்படி, அம்மி, ஆட்டுக்கால், உரல் ஆகியவைகளில் நாளை நாள் உட்காரக்கூடாது. கால்களால் அதை தீண்டக்கூடாது. அது ரொம்பவே வந்து பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அப்புறம் வீட்டில் இரவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் இரவி வந்து நம்ம கண்டிப்பாக வந்து குப்பைகளை வந்து வீட்டிலேயே தான் வைத்திருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி கொட்டினா அதில் செல்வம் போகுது என்பது சொல்லப்படுது. அதனால் இந்த தவறு செய்யக்கூடாது. வீட்டில் நாளை நாள் காலையிலையோ மாலையிலோ விளக்கேற்றிய பின் பால், தயிர், உப்பு, ஊசி ஆகிய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. நீங்களும் வாங்கிட்டு வரக்கூடாது. அப்புறம் வீட்டில் சாமிக்கு பூஜை செய்யும்போது ஈரத்துணியை உடுத்தி கொண்டு பூஜையை செய்யக்கூடாது. நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக காஞ்ச துணியை மட்டும்தான் உடுத்தி பூஜையை வந்து செய்யணும். இப்போ நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னல, இந்த விஷயங்களை கண்டிப்பாக நாளை நாள் செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து உண்டாகும். அதனால் இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. அப்புறம் மெயினாக நாளை நாள் உணவுகளில் கூட சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்று சில சொல்லப்பட்டிருக்கு. அதை என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கீரைகள் மற்றும் கசப்பான காய்கறிகளை சமைப்பதை தவிர்க்க வேண்டும். லக்ஷ்மி தாயார் முருகருக்கு உகந்த மங்களகரமான நாள் வெள்ளிக்கிழமை. அதனால் சுரக்காய், அசைவ உணவுகள் சமைப்பதை வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டும். அதே போல் விரத நாட்களில் உருளைக்கிழங்கு படையலில் சேர்க்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வெண்ணெயை வந்து உருக்கக்கூடாது. பண்டிகை மற்றும் விசேஷ நாட்களில் நம்ம உணவில் ஊறுகாய் சேர்த்து கொள்ளக்கூடாது. அதுவும் நாளை நாள் ஊறுகாய் சேர்த்து கொள்ளக்கூடாது. ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மெயினாக சாப்பிட வேண்டிய உணவுகளும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய தானியங்கள் ஒன்று துவரம்பருப்பு. துவரம்பருப்பை வெள்ளிக்கிழமை சமையலில் பயன்படுத்தினால் வீட்டில் மங்களங்கள் உண்டாகும். அமாவாசை நாட்களில் வாழை இலை, வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே போல் நாளை நாளும் வாழைக்காய் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முருங்கைக்கீரைலாம் நாளை நாள் சமைக்கலாம். வாழை சம்மந்தமானவற்றை வெள்ளிக்கிழமையில சமைக்கும்போது வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். அதனால தான் சமைக்க சொன்னேன். வெள்ளிக்கிழமையில கீரை சமைத்தே ஆக வேண்டும் என்று நினைப்பவங்க வல்லாரக்கீரை சமைக்கலாம், இல்லை முருங்கைக்கீரை சமைக்கலாம். இதை தவிர வேறு எந்த கீரையும் சமைக்கக்கூடாது.
இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி வந்து உணவுகள் வந்து நாளை நாள் எடுத்துக்கோங்க. நாளை வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்தால் நன்மை, எதெல்லாம் செய்தால் தீமை அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை வெள்ளிக்கிழமை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு இதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.